வணக்கம். இன்றைக்கு சுமார் 1500 வருடங்களுக்கு முன்பு காரைக்கால் மாநகரம் மிகுந்த சிறப்பு பெற்ற ஒரு நகரமாக விளங்கியது. மிகுந்த செல்வச் செழிப்போடு மாட மாளிகைகள், பெரிய மதில்கள் இவற்றோடு கூடிய ஒரு நகரமாக இருந்து வந்தது. மிகப்பெரிய வணிகர்கள் வாழும் ஒரு நகரமாகவும் இருந்து வந்தது. அந்த வணிகர்கள் அந்த நகரத்திற்கு மிகுந்த சிறப்பு சேர்த்தனர். கப்பலில் சென்று வணிகங்கள் செய்து மிகப்பெரிய செல்வங்களை ஈட்டி வந்து இப்படியாக ஒரு செல்வச் செழிப்பு மிக்க நகரம் காரைக்கால். அந்த நகரத்தில் உள்ள வணிகர்களின் தலைவர், அவர் பெயர் தனதத்தன் அப்படின்னு பேர். அந்த தனதத்தனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு புனிதவதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை சீரோடும் சிறப்போடும் வளர்க்கப்படுகிறது. செல்வத்திற்கு பஞ்சமில்லை. இப்படியாக வளர்ந்து வருகிற போது அந்த குழந்தைக்கு சிவபெருமானின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அந்த ஈர்ப்பு நாளடைவில் பக்தியாக மாறி அந்த குழந்தை சிவபெருமானுடைய பாசுரங்களை பாடுவது, அவருக்கு பூமாலைகள் தொடுத்து போடுவது, சிவனுடைய நாமங்களை சொல்வது, இப்படியாக அந்த பெண் குழந்தை வளர்ந்து வருகிறது. சிவபெருமானின் மேல் அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு பக்தி. இந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வரும்போது இந்த சிவபெருமானின் மேல் இருக்கிற பக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருகிறது. இப்படியாக இந்த குழந்தை நல்லபடியாக வளர்க்கப்பட்டு ஒரு திருமண பருவத்தை அடைகிறது. அப்பொழுது அந்த குழந்தையை பெண் கேட்டு மணமகன் வீட்டார்கள் பேசத் துவங்குகிறார்கள். அப்பொழுது நாகை நகரத்தில் ஒரு வணிகர், அவரின் பெயர் நிதிபதி அப்படின்னு பேர். அந்த நிதிபதிக்கு பரமதத்தன் ஒரு பையன். அப்போது அந்த நிதிபதியோட சுற்றத்தார்கள் இது மாதிரி காரைக்காலில் நம்ம வணிகர் தலைவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு அந்த நிதிபதிக்கு சொல்கிறாங்க. நம்ம பரமதத்தனுக்கு அந்த பொண்ணை பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நிதிபதியும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்தக்காரங்களெல்லாம் போய் காரைக்காலின் வணிகத் தலைவர் தனதத்தன் அவர்களின் இல்லத்திற்கு சென்று பெண்ணை கேட்கச் சொல்கிறார் தன்னுடைய பையனுக்கு மணமுடிப்பதற்காக. அந்த சுற்றத்தார்கள் காரைக்கால் நகருக்கு சென்று தனதத்தனை சந்தித்து பெண் கேட்கிறார்கள். இப்படியாக நாகப்பட்டினத்தில் ஒரு வணிகர் இருக்கார், அவரோட பையன் பரமதத்தன், அந்த பையனுக்கு உங்கள் பெண்ணை மணம் முடித்து தர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் தனதத்தனுக்கும் விருப்பம்தான். ஏன்னா இவரும் மிகப்பெரிய வணிகர், நாகையில் நிதிபதியும் மிகப்பெரிய வணிகர், அவருக்கு இருக்கும் பையன், அந்த பையனுக்கு தன்னுடைய பெண்ணை கொடுப்பதில் அவருக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஒப்புக்கொள்கிறார், இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறார். அந்த நிதிபதியின் சுற்றத்தார்களிடம் ஒப்புதல் கொடுத்து சரி மணம் முடிக்கலாம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்து அனுப்புகிறார். இப்போ இந்த உறவினர்கள்லாம் போய் நாகைப்பட்டினத்தில் நிதிபதி கிட்ட சொல்கிறாங்க, பெண்ணுடைய தகப்பனார்கிட்ட பேசணும், அவர் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவருக்கும் ரொம்ப சந்தோஷம். மணநாள் குறிக்கப்படுகிறது, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன, திருமண நாளும் நெருங்குகிறது. நாகையிலிருந்து நிதிபதி தன்னுடைய சுற்றத்தார்களோடு தன்னுடைய மகனையும் அழைத்து கொண்டு காரைக்கால் நகருக்கு சேர்கிறார். காரைக்காலில் ஒரு சிறப்பான திருமணம் இந்த புனிதவதியாருக்கும் பரமதத்தனுக்கும். அதை போன்ற ஒரு திருமணத்தை அந்த நகரம் பார்த்ததில்லை. அப்படியாக ஒரு திருமணம். இந்த திருமணம் முடிந்து பரமதத்தனும் புனிதவதியாரும் இல்லறத்தை துவக்குகிறார்கள். அப்போது அந்த பொண்ணோட அப்பா தனதத்தனுக்கு அந்த பொண்ணு ஒரே பொண்ணு, அதனால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நாகப்பட்டினத்துக்கு அனுப்புறதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை, ஒரு தயக்கம், நம்மளுடைய இந்த பொண்ணை வச்சுக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம். உடனே காரைக்காலிலேயே ஒரு பெரிய மாளிகையை கட்டி அதில் தன்னோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் தங்க வைக்கிறார். அந்த மாப்பிள்ளை பரமதத்தனுக்கு ஒரு மிகப்பெரிய வணிக நிறுவனத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பரமதத்தனின் தந்தை மிகப்பெரிய வணிகர், அதனால் பரமதத்தனுக்கும் இந்த வாணிப நுணுக்கங்கள் நன்றாக தெரியும். அதனால் இந்த வாணிபத்தை அவர் மிகப்பெரிய வாணிபமாக பெருக்கி காட்டுகிறார் தன்னுடைய சாமர்த்தியத்தினால். அப்படியாக பரமதத்தன் ஒரு மிகப்பெரிய வணிகராக காரைக்காலில் உருவெடுக்கிறார்.
இப்படியா போயிட்டு இருந்த அவங்களோட இல்வாழ்க்கையில் புனிதவதியார் சிவனடியார்களுக்கு கைங்கரியம் செய்வது, சிவனடியார்களை பார்த்தாலே அவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வது, அவர்களுக்கு உணவளிப்பது, இப்படியாக தன்னுடைய பக்தியையும் சிவனை நோக்கி அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவருக்கு சிவபெருமானின் மேல் இருந்த பக்தி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சிவனடியார்களை பார்த்தால் உடனடியாக தான தர்மங்கள், அவர்களுக்கு உடனடியாக உணவு, அவர்களுக்கு தேவைப்படும் சௌகரியங்கள் அத்தனையும் செய்து கொடுக்கிறார். இப்படியாக அவருக்கு ஒரு சிவ கைங்கரியம் செய்கின்ற ஒரு வாழ்வை அந்த காரைக்கால் நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படியாக போயின்னு இருக்கிற அவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த பரமத தன்னோட வாணிப ஸ்தலத்தில் இருந்துட்டு இருக்கும்போது அங்கே சில வணிகர்கள் வந்து அவருடைய நண்பர்கள் அவங்க வந்து ஒரு 2 மாங்கனிகளை அந்த பரமதத்தன்ட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து, இது ரொம்ப அற்புதமான மாம்பழங்கள், இவற்றின் சுவையைப் போல எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாம்பழத்தை கொண்டு அந்த பரமதத்தன்ட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க கிளம்புறாங்க. உடனே பரமதத்தன் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருந்த 2 பேரை கூப்பிட்டு இந்த மாம்பழத்தை கொண்டு வீட்டில் கொடுத்துட்டு வாங்க, கொடுத்து வச்சிருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்றாரு. உடனே அந்த பணியாள் அந்த மாம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு புனிதவதியிட்டம் கொடுத்து, இது மாதிரி கொடுத்துட்டு வர சொன்னார், உங்களை வச்சிருக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறார். இந்த மாம்பழங்களை அந்த புனிதவதியார் வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுட்டு வந்து சிவ பூஜை பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, அங்கே ஒரு சிவனடியார் வர்றார். அந்த இல்லத்தோட வாசலில் வந்து நிற்கிறார். அப்போது புனிதவதியார் உடனே சிவனடியார்கள் அவங்க வீட்டு வாசலில் வந்தாங்கனாலே உடனே உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்தளித்து, இது மாதிரி ஒரு பழக்கம். உடனே அந்த சிவனடியாரை வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவருக்கு தண்ணி கொடுத்து பாதங்களை புனிதப்படுத்தி வீட்டுக்குள்ளே அழைத்து அவரை அமரச் செய்து அவருக்கு உணவு பரிமாறலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இன்னும் எதுவும் உணவு தயாராகலை வீட்டில். இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாம்பழம் நினப்பு வருது. உடனே நேராக போய் அந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து அதை அந்த சிவனடியாருக்கு உணவாக அளிக்கிறார்கள். அந்த சிவனடியாரும் வயதில் மூத்தவர், ரொம்ப களைப்பூற்றிருந்தவர். அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு ரொம்ப அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட உபசாரத்திற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மாம்பழத்தை சாப்பிட்றாரு. அவருக்கு அவ்வளோ பசி பாவம். சாப்பிட்டுட்டு இவங்களை வாழ்த்திட்டு அவர் கிளம்பி போயிட்டார்.
இவர் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பரமதத்தன் வரார். தன்னோட வாணிக நிறுவனத்திலிருந்து பரமதத்தன் வீட்டுக்கு வரார். நல்ல மத்தியானம் வெயில். வந்த உடனே குளிச்சுட்டு சாப்பிட உட்கார்றாரு. சாப்பிட உட்காரும்போது அவங்க நல்லா அதுக்குள்ளே சமைச்சு வச்சுட்டாங்க, எல்லாத்தையும் பரிமாறுறாங்க. பரிமாறி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த மாம்பழம் ஒன்று இருக்கிறது நினப்பு வருது, அதையும் எடுத்துன்னு வந்து பரிமாறுறாங்க. இந்த பரமதத்தன் அந்த ஒரு மாம்பழத்தை சாப்பிடுகிறார். சாப்பிட்ட உடனே அந்த ருசியில் மயங்கி போகிறார். ஆஹா, இப்படி ஒரு மாம்பழமா? என் நண்பர்கள் சொன்னது சரிதான், இது மாதிரி ஒரு ருசியை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே. இவங்க இன்னொரு மாம்பழம் கொடுத்தாங்களே, அதையும் எடுத்து நான் சாப்பிட்லாம் அப்படிங்கிறார். உடனே அந்த புனிதவதியார் உடனே எழுந்து போகிறாங்க. கணவர் கேட்டுட்டார், அந்த மாம்பழத்தை எடுத்துன்னு வரணுன்ற ஒரே நினப்பில் எழுந்துக்கிறாங்க. எழுந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது தான் தெரியறது, ஆஹா, இதை இன்னொரு மாம்பழத்தை நம்ம அந்த சிவனடியார்களுக்கு கொடுத்து விட்டோமே அப்படின்ற நினப்பு அவங்களுக்கு அப்போ தான் வருது. இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு திகைத்து போய் நிற்கிறார்கள். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல் ஏதாவது அவங்களுக்கு ஒரு சிக்கல்னா உடனே சிவபெருமான ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது மாதிரி சிவபெருமான ஒரு பிரார்த்தனை பண்ணுறாங்க. இது என்ன இப்படி ஆகி போச்சே, இது என்ன பண்ணுறது, சிவனடியாருக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டேனே, தன்னுடைய கணவர் அவரும் அந்த மாம்பழத்தை கேட்கிறாரே அப்படின்னு. சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் நடத்தி பார்க்க திருவுள்ளம் கொண்டு விட்டார். அவரின் அருளால் இவருடைய கையில் ஒரு மாங்கனி, புனிதவதியாரின் கையில் பார்த்துவிட்டு உடனே எடுத்துக்கொண்டு வருகிறார் தன்னுடைய கணவனுக்கு அதை பரிமாறுவதற்கு. இந்த பழத்தையும் தன்னுடைய கணவனுக்கு பரிமாறுகிறார். அதை சாப்பிட்டு பார்த்தவுடன் பரமதத்தனுக்கு ஆச்சரியம். இது என்ன இப்படி ஒரு ருசியா? நான் முதலில் சாப்பிட்ட பழம் போல இல்லையே இது, இது வேறு பழம், அந்த பழத்தின் ருசி வேறு, இது வந்து அமிர்தம் மாதிரி இருக்கு, அது மாதிரி ஒரு மாம்பழமா இருக்கு, இது எங்கேயுமே கிடைக்க முடியாது, இது மாதிரி ஒரு மாம்பழம், இது எப்படி உனக்கு கிடைச்சது, அந்த மாம்பழம் கிடையாதா இது அப்படின்னு கேட்குறார். அவருக்கு அந்த மாம்பழத்தோட ருசி, சிவபெருமான் அளித்து அருளிய மாம்பழம், அந்த ருசியை சாப்பிட்டு பார்த்த உடனே அவருக்கு இது அமிர்தம் மாதிரி இருக்குது, இது மாதிரி ஒரு பழம் உனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்குறார். உடனே இவங்க திகைச்சு போயிடுறாங்க. இது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டு ஒன்றும் புரியல அவங்களுக்கு. நடந்ததை சொல்வதா, நடந்ததை சொன்னால் இதை யாரும் இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்வார்களா அப்படின்னு புனிதவதியாருக்கு ஒரு சிறு தயக்கம். அந்த சிறு தயக்கத்திற்கு பிறகு அவர் ஒரு முடிவு செய்கிறார். சரி, நம்ம நடந்ததை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலம்பரிலேருந்து நடந்ததை சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு சிவனடியார் வந்தார், அவருக்கு நான் அந்த ஒரு பழத்தை பரிமாறிட்டேன். இப்போ நீங்கள் கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிவபெருமான்கிட்ட போய் என்ன இப்படி ஆயிட்டு அப்படின்னு நினச்சிருக்கும் போது கையில் ஒரு மாங்கனி வருது, அந்த மாங்கனி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரமதத்தனுக்கு இதன் உண்மைத்தன்மையை நம்ப முடியவில்லை. இது என்ன, இது ஆச்சரியமாக இருக்கிறதே, சிவபெருமான் இது மாதிரி ஒரு மாங்கனியை கொடுத்தாரா அப்படின்னு அவருக்கு ஒரு நம்ப முடியல. இதை இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி என்றால் நீ திரும்பவும் சிவனிடம் கேட்டு இன்னொரு மாம்பழத்தை பெற்றுக்காட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறார். இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே தர்ம சங்கடம். சரி, அவங்க உடனே சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. சிவனே, இப்போ நீ இப்போ இன்னொரு மாம்பழத்தை எனக்கு கொடுத்து அருளவில்லை என்று சொன்னால் நான் முதலில் சொன்னது பொய்யாகிவிடும். அதனால் திருவுள்ளம் கொண்டு எனக்கு இன்னொரு மாங்கனியை நீ கொடுத்தரல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. பிரார்த்தனை பண்ணும்போது திரும்பவும் கையில் ஒரு மாங்கனி வருது. அந்த மாங்கனி அந்த கையில் வந்த உடனே அந்த பரமதத்தனுக்கு அதை பார்த்த உடனே பிரமித்து போகிறார். பிரமித்து போய் அப்படியே பார்த்துட்டே இருக்கார். உடனே அவங்க புனிதவதியார் அந்த மாம்பழத்தை தன்னுடைய கணவர் கையில் கொடுக்கிறார். அந்த மாம்பழத்தை கையில் வாங்கி பார்க்கும் பொழுதே அந்த மாம்பழம் மறைந்து விடுகிறது. இவருக்கு ஒரே திகைப்பு, திகைப்பு மேலோங்கி அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆச்சரியம் கடந்த திகைப்பு. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குமா, நடக்க முடியுமா அப்படின்னு அவருக்குள்ளேயே ஒரு திகைப்பு, ஆச்சரியம். அப்படியே அவர் ஒரு கணம் குழம்பி போய் தன்னுடைய மனைவியை பார்க்கிறார். ஆஹா, இவள் சாதாரண மனித பிறவியே அல்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறார். இவள் ஒரு தெய்வ பிறவி, இவள் சாதாரண மனித பிறவி அல்ல, இவள் ஒரு தெய்வம் அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு பயம், பயம் கலந்த பிரமிப்பு. இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆகுதுன்னாக்க, அவர் அந்த மனைவியை ஒரு சாதாரண மனித பிறவி இல்லை, இவள் ஒரு தெய்வ பிறவி அப்படின்னு முடிவு பண்ணி பிரமிப்போட பார்த்து கொஞ்சம் விலகி நிற்கிறார். பிறகு என்ன ஆயிற்று பார்க்கலாம்.